நிச்சயமாக நமது கூட்டணி உங்களுக்கு பெற்று தரும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி எளாவூர் மெதிப்பாளையம் ஊராட்சியில ஏரியான பெரிய ஏரி, காட்டேரி, ஈச்சா காட்டேரி ஆகிய ஏரிகளில் உள்ள தண்ணீர் தான் இங்குள்ள மக்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த ஏரி கோடை காலத்துல குறைந்த அளவில் நீர்மட்டத்துடன் காணப்படுவதால் மக்களுக்கு நீர் பற்றாக்குறை. இதை தடுக்கும் வகையில் ஏரியிலே நீர் மட்டத்தை அளவை உருவாக்கி ஏரியினை தூர்வாரி நிச்சயமாக ஆண்டு முழுவதும் மக்களுக்கு குடி தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாமல் நமது கூட்டணி உறுதியாக உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே கும்மிடிப்பூண்டி தொகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி பெற்ற தொகுதி, மகத்தான வெற்றி பெற்ற நமது சட்டமன்ற தேமுதிக முரசு சின்னத்திற்கு வெற்றி கொடுத்த மக்கள் நீங்கள். இந்த முறை கொடுப்பீர்களா வெற்றியை முரசுக்கு? இந்த முறையும் முரசுக்கு நீங்கள் வெற்றியை தருவீர்களா? மீண்டும் இந்த சட்டமன்ற தொகுதியை தேமுதிக வசம் தருவீர்களா? கட்டாயம். நீங்கள் எல்லாரும் கேப்டனுடைய சகோதரர்கள், கேப்டனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள், மக்களுக்காக வாழ்ந்த ஒரு புனிதரை நாம மிஸ் பண்ணிட்டோம் அப்படி.